ஹாய், நான் ராம்கி. நம்ம சேனலில் இதுவரைக்கும் நான் கணக்கு மட்டும்தான் சொல்லி கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட் டைம் நான் இலக்கணம் சொல்லித்தரப்போகிறேன். நான் சொல்லி கொடுக்குற இந்த இலக்கணத்தில் ஏதாச்சும் தவறு இருந்தால் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். வேர் சொல் கொடுக்கப்பட்டு அது பெயரெச்சமா, வினையெச்சமா, வினையால் அணையும் பெயரா, தொழிற் பெயரா அல்லது வினைமுற்றான்னு கண்டுபிடிக்க சொன்னால் அதுக்கான பதிலை எப்படி ஆப்ஷன்ஸை வச்சு ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுன்னு தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். ஃபஸ்ட்டு பெயரெச்சம் பார்த்துடலாம். பாடு என்ற வேர் சொல்லின் பெயரெச்சம் டேஸ். அதாவது பாடு என்ற வேர் சொல்லின் பெயரெச்சம் என்ன வரும்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதிலை ஆப்ஷன்ஸை வச்சு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு நாம் ஃபஸ்ட்டு பெயரெச்சம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அது தெரிஞ்சுட்டு வரலாமா? ஒரு சொல்லின் இறுதி எழுத்து அ அல்லது உம்மில் முடிந்திருந்தால் அது பெயரெச்சம். நல்லா கவனமாக கேட்டுக்கோங்க. ஒரு சொல்லின் இறுதி எழுத்து அ அல்லது உம், உ இம் உம், ஓகேவா? ஓர் சொல்லின் இறுதி எழுத்து அ அல்லது உம்மில் முடிந்திருந்தால் அது பெயரெச்சம். அவ்வளோதாங்க பெயரெச்சம்ன்றது. இதை வச்சே இதுக்கான பதிலை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ ஆப்ஷன்ஸில் இருக்கிற சொற்களின் இறுதி எழுத்து அ அல்லது உம்மில் முடிந்திருக்கான்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட் ஆப்ஷன் எடுத்துக்கோங்க, பாடினான். இதோட இறுதி எழுத்து எதில் முடிஞ்சிருக்கு? இன்னுல முடிஞ்சிருக்கு. நமக்கு என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க? பெயரெச்சத்தை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. பெயரெச்சம்னா என்ன? ஓர் சொல்லின் இறுதி எழுத்து அ அல்லது உம்மில் முடிந்திருக்க வேண்டும். சரியா? இங்கே ஆப்ஷனில் இறுதி எழுத்து எதில் முடிஞ்சிருக்கு? இன்னுல முடிஞ்சிருக்கு. அ அல்லது உம்மில் முடியலை. அதனால் இந்த கேள்விக்கான பதில் இது இல்லைன்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ அடுத்த ஆப்ஷன் பாருங்க, பாடி. இதோட இறுதி எழுத்து உச்சரிக்கும் போதே நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஈல முடிஞ்சிருக்கு, பாடி ஈ. ஓகேவா? உச்சரிக்கும் போதே கண்டுபிடிச்சிடலாம். டியை பிரிச்சா எப்படி வரும்? இட்டு கூட்டல் ஈன்னு வருமா? ஓகேவா? அப்போ இதோட இறுதி எழுத்து எதில் முடிஞ்சிருக்கு? ஈல முடிஞ்சிருக்கு. ஆ அல்லது உம்ல முடியல. அதனால் இதுவும் இதுக்கான பதில் இல்லைன்னு நாம் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ அடுத்த ஆப்ஷன் பாருங்க, பாடிய. உச்சரிக்கும் போதே நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் இதோட இறுதி எழுத்து ஆள முடிஞ்சிருக்குன்னு. அப்போ இதுக்கான பதில் என்ன? பாடிய. இதுதான் பாடு என்ற வேர் சொல்லின் பெயரெச்சம் பாடிய. எவ்வளோ ஈஸியாக கண்டுபிடிச்சாச்சு பாருங்க. மேலும் சில எடுத்துக்காட்டு இப்போ பாருங்க. பாடிய, எழுதிய, பார்த்த எல்லாமே ஆள முடிஞ்சிருக்கு. வேர் சொல் கொடுக்கப்பட்டு அதோட பெயரெச்சம் என்ன வரும்னு கேட்டா இப்போ உங்களால் ஈஸியாக பதில் கண்டுபிடிக்க முடியும் தானே? சரி, இப்போ அடுத்தது வினையெச்சம் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கலாம்.
பாடு என்ற வேர் சொல்லின் வினையெச்சம் டேஸ். அதாவது பாடு என்ற வேர் சொல்லின் வினையெச்சம் என்ன வரும்னு கேட்டிருக்காங்க. இதுக்கும் நாம் பெயரெச்சம் போலவே ஆப்ஷன்ஸை வச்சு ஈஸியாக பதிலாக கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கு நாம் ஃபஸ்ட்டு வினையெச்சம்னா என்ன, அது எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுட்டு வந்துடலாம். ஒரு சொல்லின் இறுதி எழுத்து இ அல்லது ஊல முடிஞ்சிருந்தா அது வினையெச்சம். நல்லா கவனமாக கேட்டுக்கோங்க. ஒரு சொல்லின் இறுதி எழுத்து இ அல்லது ஊல முடிஞ்சிருந்தா அது வினையெச்சம். ஓகேவா? இப்போ கொடுக்கப்பட்டுள்ள நாலு ஆப்ஷன்ஸில் எந்த சொல்லின் இறுதி எழுத்து இ அல்லது ஊல முடிஞ்சிருக்குன்னு பார்க்கலாமா? பாடினான், இதோட இறுதி எழுத்து இன்னுல முடிஞ்சிருக்கு, இ அல்லது ஊல முடியல. அதுக்கு அடுத்தது பாடி, உச்சரிக்கும் போதே கண்டுபிடிச்சிடலாம், ஈல முடிஞ்சிருக்கு. பாடி ஈல முடிஞ்சிருக்கா? அப்போ இதுதான் இதுக்கான வினையெச்சம். பாடு என்ற வேர் சொல்லின் வினையெச்சம் பாடி. அவ்வளோதான் ஆன்சர். எவ்வளோ ஈஸியாக கண்டுபிடிச்சாச்சு பாருங்க. இப்போ ஒரு சில எடுத்துக்காட்டு பார்க்கலாமா? பாடி, எழுதி, பார்த்து. இது எல்லாம் நல்லா கவனமாக பாருங்க. இதோட இறுதி எழுத்து இ ஊலம் முடிஞ்சிருக்கு. அப்போ இது எல்லாமே வினையெச்சம். சரி, இப்போ அடுத்து பார்க்கலாமா? பாடு என்ற வேர் சொல்லின் தொழிற்பெயர் டேஸ். அதாவது பாடு என்ற வேர் சொல்லின் தொழிற்பெயர் என்ன வரும்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு தொழிற்பெயர் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு சொல்லின் இறுதி எழுத்து தல், அல், அம், ஐ, கை, வை, கு, பு, உ, தி, சி, we, my இவற்றில் ஏதாவது ஒன்றில் முடிந்தால் அது தொழிற்பெயர். இதுக்கு மேலே நான் உங்களுக்கு விளக்க வேண்டிய அவசியமே இல்லை. நீங்களே இந்த ஆப்ஷன்ஸை வச்சு ஈஸியாக பதிலை கண்டுபிடிச்சிருவீங்க. அதனால் நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அடுத்தது வினையாலணையும் பெயர். பாடு என்ற வேர் சொல்லின் வினையாலணையும் பெயர் டேஸ். வினையாலணையும் பெயர்னாலே சொல்லின் இறுதியில் அவர்னு முடியும். பாடியவர், எழுதியவர், புகழ்ந்தவர், வந்தவர்னு அவர்லேயே முடியறது எல்லாமே வினையால் அணையும் பெயர் தான். தமிழ் இலக்கண முறைப்படி சொல்லணும்னா ஒரு தொழிலை குறிக்காமல் தொழில் செய்பவரை குறித்து வந்தால் அது வினையால் அணையும் பெயர். உதாரணத்துக்கு வந்தவர். வந்தவர் என்பது வரும் செயலை குறிக்கல, அதாவது அவர் வரும் தொழிலை குறிக்கல, அவரைத்தான் குறிக்கிறது. வந்தவர் என்னும் ஒரு நபரை குறிக்குதுல்ல, அதனால இது வினையால் அணையும் பெயர். தொழிலை குறிக்காமல், அவர் செய்யும் தொழிலை குறிக்காமல் தொழில் செய்பவரை குறித்து வருவதே வினையால் அணையும் பெயர். உதாரணத்துக்கு பாடியவர் எடுத்துக்கலாம். பாடியவர் என்பது, பாடல் என்பது ஒரு தொழில், பாடும் தொழில். ஓகேவா? ஆனால் இங்கே பாடியவர்னு அவரை குறிக்குது. அப்போ இது வினையால் அணையும் பெயர் ஈஸியாக புரிஞ்சுதா? பாடியவள், வந்தவர், எழுதியவர், இது எல்லாமே வினையால் அணையும் பெயர். அடுத்தது வினைமுற்று. வினைமுற்றுன்னா ஒரு செயல் அல்லது வினை முற்று பெற்றதை குறிப்பதுதான் வினைமுற்று. நாம் ஏற்கனவே பெயரெச்சம், வினையெச்சம், தொழிற்பெயர், வினையால் அணையும் பெயர் இதெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தோம்ல. அதை தெரிஞ்சுக்கிட்டாலே இதை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா ஆப்ஷன்ஸில் அதுதான் வரப்போகுது. சரியா? இப்போ பாடு என்ற வேர் சொல்லின் வினைமுற்று என்ன வரும்னு பார்க்கலாமா? பாடினான். இதுதான் இதோட வினைமுற்றா வரும். சரியா? பாடி, பாடியவர், பாடல் இது எல்லாமே ஈல முடிஞ்சிருக்கு, அவரில் முடிஞ்சிருக்கு, அல்லுல முடிஞ்சிருக்கு. அப்போது வினையெச்சம், வினையால் அணையும் பெயர், தொழிற்பெயரில் முடிஞ்சிருக்கு. மேலே இருக்கிறது இதில் எதுலேயுமே வரலை. அப்போ அதுதானே இதுக்கான பதில். அப்போ பாடு என்ற வேர் சொல்லின் வினைமுற்று என்ன? பாடினான். வினை முற்று பெற்றதை குறிப்பதே வினை முற்று. ஒரு செயல் அல்லது வினை முற்று பெற்றதை குறிப்பதுதான் வினை முற்று. எடுத்துக்காட்டு பாருங்க, வந்தான், சென்றான், பார்த்தான், இது எல்லாமே வினை முற்று பெற்று வந்திருக்கு. எக்ஸாம்ஸில் இப்படி கூட கொஸ்டின் கேட்கலாம். வினைமுற்று, வினையெச்சம், பெயரெச்சம், வினையால் அணையும் பெயர், தொழிற்பெயர், இதில் ஏதாச்சும் ஒன்று கொடுத்துட்டு இதோட வேறு சொல் என்ன வரும்னு கூட கேட்கலாம். இப்போ நான் சொல்லி கொடுத்தது உங்களுக்கு புரிஞ்சிருந்தா ஆப்ஷன்ஸை வச்சு இந்த மாதிரி கொஸ்டின் கூட ஈஸியாக பதிலாக உங்களால் கண்டுபிடிக்க முடியும். இப்போ நான் சொல்லி கொடுத்தது உங்களுக்கு புரிஞ்சிருந்தா கொஸ்டின் நம்பர் ஒன் டூ த்ரீக்கு பதில் என்ன வரும்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.